Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆதிரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ராகேஷ், அம்மா திருமதி சுகன்யா அண்ட் சுமித்ரா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமாங்கள் முரளி, சுகுமார் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹரிஹரன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ரங்கராஜ், அம்மா திருமதி தனலட்சுமி, தம்பி முகிலன் அண்ட் மாமாக்கள், சித்தப்பாக்கள், பெரியப்பா மற்றும் குமார் பிரதர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா காமராஜ். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பாலாஜி அண்ட் கிருஷ்ணா மற்றும் அக்னி குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜிவாஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா FK அடைக்கலம் அன்னலட்சுமி அவர்கள் சார்பாக, இளையராஜா சித்ரா அவர்கள் சார்பாக அண்ட் முருகேசன் ஆனந்தி அவர்கள் சார்பாக, சேகர் சுந்தரி அவர்கள் சார்பாக, முருகேசன் கோகிலா ஆதி அண்ட் சாந்தி ஆதி சந்தியா அவர்கள் சார்பாக மற்றும் இளங்கோ விமலா அவர்கள் சார்பாக, குமரேசன் ஆதி பாலா மணி திவ்யா அகில்வதனா அண்ட் கவிஷா மற்றும் ஹர்ஷித் மோகன் மோனிகா அண்ட் கணேஷ் மற்றும் ஜெய் அண்ட் முகுந்தன் அண்ட் மேனகா மற்றும் மணி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நிரஞ்சன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி திருமதி மோனிகா அவர்கள் சார்பாக மற்றும் சித்தப்பா சித்தி மாமா அத்தை அண்ட் அவங்க பிரதர் மதன் முத்து மற்றும் மருது பிரதர்ஸ் அண்ட் பப்ஸ் ஸ்ட்ரீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு அருள் மணிகண்டன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு என்ன விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மனைவி திருமதி கமலினி அவர்கள் சார்பாக மற்றும் அம்மா அப்பா அண்ட் சிஸ்டர் அன்பு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57வது வார்டு மக்கள் அனைவரும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது வந்து யார் தெரிவிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மத்திய மாவட்ட திமுக துணை செயலாளர் திரு முத்துசெல்வம் அண்ணன் அவர்கள் சார்பாக மற்றும் 57வது வட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அஜித் அவர்கள் சார்பாகவும் மற்றும் 57வது வட்ட திமுக நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ அனைவருக்கும் ஹாப்பி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அரவிந்த். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரம்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா, அப்பா, சிஸ்டர் அண்ட் சிவகுமார் உமாஸ்ரீ மற்றும் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கோவிந்தசாமி சங்கீதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மோகன் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கவியரசன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது எஸ்டிஆர் ஃபேன்ஸ் சிதம்பரம் அவர்கள் சார்பாக மற்றும் அகில இந்திய தலைமை சிம்பு ரசிகர் மன்றம் அண்ணன் மயிலை நாகு அவர்கள் சார்பாக அண்ட் திருச்செங்கோடு நகர தலைமை செயலாளர் இளங்கோவன் அவர்கள் சார்பாக மற்றும் சக நண்பர்கள் அண்ட் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் பெங்களூர் நண்பர்கள் ராபர்ட் அவர்கள் சார்பாக மற்றும் கும்பகோணம் சிம்பு வெறியன் ஐயப்பன் அவர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மருது. ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கேவிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் சேரும் சிறுகுடி நாடு மற்றும் ஆலம்பட்டி சீமை மற்றும் இப்படிக்கு உங்கள் அன்பு அண்ணன் அருண் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கௌசி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராஜு வந்து பார்த்தீங்கன்னா கௌசிக் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ கௌசிக் என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் அன்பிலார் பிரதர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.